செய்திகள் தொடர்கின்றன. துணைவேந்தர் தேடுதல் குழுவை ஆளுநரே நியமிக்கும் யுஜிசி அறிவிப்பை திரும்பப் பெற வலியுறுத்தி தஞ்சாவூர் மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ராஜ்குமார். ராஜ்குமார், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் வாசினி. அதாவது துணைவேந்தர் தேர்தல் குழுவை ஆளுநரே நியமிக்கும் யுஜிசி அறிவிப்பை திரும்ப பெற வேண்டி தஞ்சை மன்னர் சரபோஜி அரசு கலைக்கல்லூரி மாணவ மாணவிகள் வகுப்பை புறக்கணித்து யுஜிசி வழிகாட்டுதல் நகலை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் யுஜிசியின் புதிய வழிகாட்டுதல்கள் மாநில அரசின் உரிமைகளை பறிக்கும் முயற்சியாக உள்ளது என குற்றம் சாட்டியும் துணைவேந்தர் தேடுதல் குழுவை ஆளுநரே நியமிக்கும் யுஜிசி அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி தஞ்சை மன்னர் சரபோஜி அரசு கல்லூரி நுழைவாயில் முன்பு ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வகுப்பை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பிய மாணவ மாணவிகள் யுஜிசி வழிகாட்டுதல் அறிக்கை நகலை தீயிட்டு எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் வந்து அந்த எரித்த நகலை தண்ணீரை ஊற்றி அணைத்து அணைத்தனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.